உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு மனிதனுக்கு கர்மா அதிகமாக இருக்கிறது அப்படின்னா அவனுடைய உடலும் மனதும் அதிகப்படியான பாதிப்புக்கு உள்ளாகும். கலியுக கர்மாவிலிருந்து நம்ம விடுபடணும்னா கந்தனுடைய காலை பற்றினால் மட்டுமே என்ன பண்ணும்னா முடியும்.
ராஜ அலங்காரம் தான் பார்க்கணும், அப்பதான் நீ ராஜாவ, ஆண்டி கோலத்துல பார்த்தா அவங்க கிட்ட செல்வம் போயிடும் அப்படிங்கிறாங்க.
பார்க்கணும். ம் ம் பிறப்பிலிருந்து இறப்பு வரையும் ஒரு மனிதனுடைய விதியை ரீஸ்ட்ரக்சர் ஆக்கிக்கணும்னா கண்டிப்பா அவன் பழனி போகணும்.
இது உண்மையா?
இந்த கோலத்தை தான் பார்த்தேன், இந்த கோலத்தை தான் பார்த்தேன்னு சொல்லக்கூடாது. ஒரு நாள் முழுவதும் இருந்து காலையில் ஆண்டி கோலம், இறுதியில் ராஜ அலங்காரம், தேர்பவனி, இதை பார்த்து முடித்து வந்துட்டானாலே அவனுடைய விதி ரீஸ்ட்ரக்சர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஜோதிட கடவுளே murugan தான். பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகம், இருபத்தேழு நட்சத்திரம் அத்துணையும் அவனுடைய கட்டுப்பாடு.
ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த அளவுக்கு யாரும் வாஸ்து பார்க்கல.
அந்த காலத்துல வாஸ்து பார்க்கலன்னே நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு பேரு தான் ஆகம விதி, சிற்ப சாஸ்திரம்னே ஒண்ணு இருக்கிறது.
ம்
அதை தான் நம்ம மறந்துட்டோம். அப்போ அந்த கழிவறை இல்லாத போது இன்னைக்கும் கிராமப்புறத்துல பாத்தீங்கன்னா இருக்காது. கோவிட் வந்துச்சு, நகரத்துல அதிகமா அடி வாங்கினுச்சா கிராமத்துல வாங்கினுச்சுங்களா? ஆஹ் அப்போ நகரத்தில் இது எல்லாம் இருந்தது, கிராமத்தில் இது எல்லாம் இல்லை.
நகரப்புறங்கள் தான் நிறைய.
கிராமம் எல்லாம் பிழைத்தது, நகரம் எல்லாம் பாதிப்படைந்தது. அப்போ இந்த இடத்துல எல்லாமே பஞ்சபூதத்தினுடைய அடிப்படை தான். ஹியூமன் பாடிக்கும் வீட்டுக்கும் கண்டிப்பா கனெக்ட் இருக்கு. ஒரு வீட்டை பார்த்தாலே அவங்க ஜாதகத்தை கையில எழுதி கொடுத்துருவேன். எல்லாருமே ஜாதகத்தை பார்த்தே பலன் சொல்றது கஷ்டம்.
எப்படி இருக்கும்?
ஆனா ஒரு வீட்டை பார்த்து ஜாதகத்துல இப்படிதான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? அது வந்து சொல்றதுதான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் கோவையிலிருந்து சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல நிறுவனர் டாக்டர் சிவ கு சத்யசீலன் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கும் நிறைய ஆன்மீக தகவல்கள் நமக்காக சொல்ல போறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்மா. ஸ்ரீ குருப்பியோ நமக, ஸ்ரீ மாத்ரே நமக. சொல்லுங்க.
இப்போ வந்து முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னு சொல்லலாம். அழகன் அப்படின்னா முருகன்னு சொல்லுவாங்க. முருகனுக்கு பல கோவில்கள் இருக்கு. ஸோ செல்வ வளத்தை பெறக்கூடிய murugan vazhipadu, ஏன்னா நீங்க இதை பல இடங்கள்ல பேசியிருக்கீங்க, நிறைய அது ஒரு பிரபலமான ஒரு டாபிக்கு. உங்களுடைய குருகுலத்திலேயே இதை நீங்க ஒரு ஒரு முக்கியமான ஒரு முன்னணி தகவலா வைக்கிறீங்க. அதை பத்தி நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
அதாவதுமா, எப்பொழுதுமே நான் கர்மாவை பற்றி அதிகப்படியான பரிசீலனை செய்யக்கூடிய விஷயத்தை தான் என்னுடைய மாணவர்களுக்கு ஒவ்வொரு முறை சொல்லி கொடுத்து கர்மாவிலிருந்து விடுபடுவதற்கான வழிகளை தான் நான் கொடுத்துட்ருக்கிறேன். அதில் குறிப்பாக கலியுக கர்மாவிலிருந்து நம்ம விடுபடணும்னா கந்தனுடைய காலை பற்றினால் மட்டுமே என்ன பண்ணும்னா முடியும். கந்தனுக்கும் கலியுகத்துக்கும் கர்ம விமோக்ஷனத்துக்கும் என்ன தொடர்பு என்பதை முதல்ல மக்கள் வந்து அடிப்படையில புரிஞ்சுக்கணும்.
நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஒரு மனிதனுக்கு கர்மா அதிகமாக இருக்கிறது அப்படின்னா அவனுடைய உடலும் மனதும் அதிகப்படியான பாதிப்புக்கு உள்ளாகும். கர்மா இருப்பதினுடைய வெளிப்பாடு என்ன? அதிகப்படியா மனம் விரக்தி அடைகிறது, இந்த உடம்புல ஏகப்பட்ட நோய்கள் வரது, அறுவை சிகிச்சை வரது, அதே போல இந்த உடம்பும் மனசும் எதிரிகளால காயப்படுறது, எவ்வளவுதான் யோசிச்சாலும் என்னுடைய மூளை நினைச்சதை செயல்படுத்த முடியலன்றது, இது எல்லாம் அவனுக்கு வினையினுடைய தாக்கம் ரொம்ப நிறைய இருக்கிறதுன்றது அர்த்தம். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா கர்மா அதிகம் உள்ளவர்கள் எப்போதுமே சும்மாவே இருப்பாங்க. ஒன்று சும்மா இருப்பாங்க, இன்னொன்று அதிகமாக உழைப்பாங்க.
ம்.
அதிகமாக உழைச்சாலும் பணம் இல்லைம்பாங்க, இல்லை நான் எதில் ஈடுபட்டாலும் எனக்கு அது சரி வரலன்ட்டு சும்மா இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணாதுன்னா கர்மா இருக்கிறவங்களுடைய உடம்பு மனசும் என்ன பண்ணாது, ஆக்டிவே ஆகாது. கர்மா இருப்பவனுடைய அறிகுறி என்ன தெரியுமா? இரவு முழுவதும் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, சரிங்களா? பகல் முழுவதும் சோம்பேறியா இருப்பாங்க. பகல்ல வந்து இரவாக்கி பெட்ரூமை தூங்குறவங்க தான் அதிக கர்மா உள்ளவர்கள் என்பதினுடைய அடையாளம். புரியுதுங்களா? இந்த கர்மா வந்து முதல்ல நம்ம தீய வினைகள் இருந்து வெளி வரணும்னா நாம வந்து இறைவனை போய் சரணாகதி அடையணும். கர்மா இருந்தா எப்படி இறைவனை சரணாகதி அடைய முடியும்? முடியாது இல்லையா? அப்ப அந்த வினைகள்ல இருந்து விடுபடணும்னா உன்னுடைய உடம்பும் மனசும் என்ன படணும்னா நிறைய கஷ்டப்பட்டாதான் கர்மா குறையும். கஷ்டப்பட்டாதான் என்ன பண்ணும்?
ம்.
கர்மா குறையும்.
கர்மாக்கு
இப்ப கந்தன் வந்து கலியுக தெய்வம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ அவன் யார் என்றால் ஆகாய மார்க்கமானவன். யாரு? ஆகாய மார்க்கத்தில் ஒரு தெய்வம் உண்டுன்னா அது கந்தன் மட்டும்தான். இது எப்படி சாத்தியம்னா, நான் போன பதிவிலேயே சொல்லியிருக்கேன், ஆகாயத்தை சுற்றியவன் murugan, தாய் தந்தையரை சுற்றியவன் விநாயகன்.
விநாயகன். ம்.
அப்ப ஆகாயத்தில் தான் அண்ட சராசரமும் நவகிரகமும் இருக்குது. அதை முதல்ல சுற்றியவர் யாரு?
murugan.
murugan தான். அப்ப முருகனுடைய வாகனம் என்ன? மயில்.
மயில்.
முருகனுடைய வாகனம் என்ன?
மயில்.
மயில். இப்போ மயிலுக்கும் ஆகாயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறத murugan ஆகாயத்திற்குரிய தலைவன் என்பதை உறுதிப்படுத்தும். என்னன்னா, எந்த ஜீவராசிகளுமே மழை வரும் பொழுது மழைக்கு முன் தோகையை விரிக்காது. ஆனா அது மயிலுக்கு தெரியும். அப்போ ஆகாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை மனிதனாகிய நம்மாலேயே கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நான்கறிவு ஜீவன் கண்டுபிடித்து தோகையை விரித்து ஆடுகிறது. அதையே murugan என்ன வச்சிருக்கான்? வாகனமா வச்சிருக்கான்.
வாகனம். ம்.
அப்போ முருகனை நீங்கள் பிடிக்கும் பொழுது உங்கள் வினைகளிலிருந்து அவன் விடையை கொடுத்து அவன் கட்டி அணைச்சு உங்களுக்கு எல்லாத்துலேயுமே நல்ல பலன் கொடுப்பான். அப்போ நான் தெளிவா சொல்றேன், வினை கழியணும்னா உடம்பும் மனசும் படாத பாடுபடணும்.
மனசும்
அப்ப அந்த உடம்பும் மனசும் எதிரிகளால படக்கூடாது, நோயால படக்கூடாது அப்படின்னு கருத்தில் வைத்த murugan என்ன பண்ணிட்டான்னா மலை மேல போய் உட்காந்துட்டான். என்ன பண்ணிட்டான்? மலை மேல போய் உட்காந்துட்டான்.
மலை மேல போய் உட்காந்து.
மலை ஏறும் பொழுது ஒருத்தருக்கு உடம்பு மனசு எப்படி இருக்கும்?
ம்.
அப்பாடா அம்மாடா அப்படின்னு அந்த உடம்பு என்ன பண்ணிடும், நொந்து போயிடும். சரிங்களா?
டயர்ட் ஆயிடும், எப்ப அந்த இடத்துக்கு போய் சேருவோம்.
எஸ். அப்போ ஒரு வினைகளால அடுத்து வரக்கூடிய அந்த மனசும் உடலும் அடையக்கூடிய சோர்வை மலையேற வைத்து அந்த சோர்வை நீக்கி வினைகளை அழிக்கக்கூடிய கடவுளாக முருகப்பெருமான் ஆகாய வடிவாக உயரத்திலிருந்து மக்களை காப்பாற்றி வருகிறான். அதாவது அவர் கர்ம நியதியிலிருந்து மாறுபடலை. எப்படியோ உன் மனசும் உடம்பும் கஷ்டப்படணும், ஆனா அதை நல்ல வழியில் கஷ்டப்படுத்தும் பொழுது தீய வழியில் கஷ்டப்படாம இருக்கணுன்ற ஒரு அடிப்படையில தான் அமைந்திருக்கிறது தான் murugan கோவில். புரியுதுங்களா? அப்ப இந்த murugan கோவில்லையே நான் கண்டு வியந்த ஒரு கோவில் என்ன அப்படின்னா பழனி. இந்த பழனிக்கு என்ன ஒரு அடிப்படையான வித்தியாசங்கள்?
பழனி murugan.
நிறைய பேர் பழனியை வந்து பாத்தீங்கன்னா ஆண்டி கோலத்தில் பார்க்கக்கூடாது,
ம். அதே எப்படி சொல்றாங்க? கடவுளை இறைவனை எந்த கோலத்தில் வேணாலும் தரிசனம் பண்ணலாம்.
கட்டாயமா பார்க்கணும்.
ராஜ அலங்காரம் தான் பார்க்கணும், அப்பதான் நீ ராஜாவ.
ம்
ஆஹ் ஆண்டி கோலத்துல பார்த்தா அவங்க கிட்ட செல்வம் போயிடும் அப்படிங்கிறாங்க.
ம் அதாவதுமா இப்போ ஒரு முருகனுடைய ரகசியத்தை நிறைய பேருக்கு தெரியல.
இது உண்மையா?
பழனி ஆண்டவன் யார் அப்படின்றதுனே தெரியல. ஜோதிட கடவுளே murugan தான். ஜோதிட கடவுளே யாரு? murugan.
murugan.
பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகம், இருபத்தேழு நட்சத்திரம், அத்துணையும் அவனுடைய கட்டுப்பாடு. ஒருத்தனுடைய விதியில ஜாதகத்தை பார்த்தோம்னா ராசி, கிரகம், நட்சத்திரம் கண்டிப்பா எல்லாத்துலயும் பலகீனம் இல்லாத ஜாதகம் இருக்கவே இருக்காது. அது வந்து உலகத்துல உயர்ந்த பதவியில் இருப்பவராக இருந்தாலும் சரி. இந்த ஒரே நாள்ல ஒருவன் வந்து பிறப்பை புதுப்பிக்க முடியுமா? ஆனா அதை புதுப்பித்து தருபவன் யார் என்றால் பழனி murugan. அது எப்படின்னா, அஸ்வினி அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம்னு சொல்லியிருக்க இல்லையா? ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ட்ரெஸ்ஸோடைய பிறக்கும், ட்ரெஸ் இல்லாம தானே பிறக்கும்.
ம். இல்லை. ம்.
அப்போ ஒரு குழந்தை வந்து பிறக்கிறதினுடைய ஸ்வரூபம் தான் அந்த ஆண்டி கோலம், அதாவது அஸ்வினி நட்சத்திரம். புரியுதுங்களா? அப்போ விஸ்வரூப தரிசனம் என்பது ஒரு குழந்தையினுடைய பிறப்பு நிலை. காலையில ஐந்தரை மணிக்கு, இரவு எட்டரை மணிக்கு நீங்க பாத்தீங்கன்னா ராஜ அலங்காரம். இந்த ராஜ அலங்காரம் என்பது எதை குறிக்கும்னா சுக்கிரனை குறிக்கும். இது வந்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் உச்சமடைகிற கிரகம் யாருன்னா சுக்கிரன். ஒரு மனிதனுடைய இறுதி காலம் எப்படி போகும்னா பூ பல்லக்கில் தான் போகும்.
ஆமாம்.
பார்த்திருக்கீங்களா?
ம்.
அப்ப பிறப்பு உடம்புல எதுவுமே இருக்காது, இறப்பு பூ பல்லக்கில் நடக்கும். அப்போ அஸ்வினி என்பது பிறப்பு, ரேவதி என்பது இறப்பு.
நிரப்பு. ம்.
அப்போ பிறப்பிலிருந்து இறப்பு வரையும் ஒரு மனிதனுடைய விதியை ரீஸ்ட்ரக்சர் ஆக்கிக்கணும்னா கண்டிப்பா அவன் பழனி போகணும். அந்த பழனி போய் இந்த கோலத்தை தான் பார்த்தேன், இந்த கோலத்தை தான் பார்த்தேன்னு சொல்லக்கூடாது. ஒரு நாள் முழுவதும் இருந்து காலையில் ஆண்டி கோலம், இறுதியில் ராஜ அலங்காரம், தேர்பவனி, இதை பார்த்து முடித்து வந்துட்டானாலே அவனுடைய விதி ரீஸ்ட்ரக்சர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
புரியறதுங்களா? அப்ப பழனி முருகனை எல்லா அலங்காரத்திலையுமே பார்க்கணும். ஒவ்வொரு அலங்காரத்திற்கும் ஒவ்வொரு பலன். ஓகேங்களா? அதுல கடன் குறைவதற்கு இந்த விஸ்வரூப தரிசனம் எனும் ஆண்டிக்கோலம் மிக சிறந்த ஒரு தரிசனம். புரியுதுங்களா? அப்ப லைஃப்ல எது எல்லாம் எனக்கு இல்லைன்னு நீங்க சொல்றீங்களோ, வாழ்க்கையில கர்மாவால உடஞ்சி கடனாகிறேன், உழைக்கிறேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்றீங்களோ, பழனி முருகனை அஸ்வினி மகம் மூலம் அல்லது கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இந்த ஆறு நட்சத்திரங்கள்ல ஒரு நாள் ஃபுல்லா பழனி மலை ஏறி, நல்லா புரிஞ்சுக்கணும், மலை ஏறினாதான் பலன்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஆண்டிக்கோலத்திலிருந்து மாலை ராஜ அலங்காரம் வரை பார்க்கின்ற பொழுது அஸ்வனி முதலாக ரேவதி வரையிலும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அத்துணை புள்ளியையும் murugan இயக்குகிறான் என்று அர்த்தம்.
ம்.
அப்போ எல்லா வினைகளையும் எதிர்வினைகள் எல்லாம் அவன் பெற்றுக்கொண்டு நல்வினைகள் எல்லாம் உங்களுக்கு தருகிறான். நீங்க அப்பாடா அம்மாடான்னு சொல்லும் பொழுதே இருபது வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய அந்த தொல்லைகள் எல்லாம் அந்த ஏறும் பொழுதே குறைஞ்சிடுறதுன்றது அர்த்தம். எல்லா நோய்களும் விலகுன்றது அர்த்தம்.
ம். ம்.
அதை தான் போகர் வந்து நவபாஷாணமாக செய்து நமக்கு அருளி இருக்கிறார். பழனி murugan விதிமாற்றும் murugan என்பதில்
ஆமா, murugan பழனி முருகனுடைய அந்த அடிவாரத்துல போகருடைய அந்த சமாதி இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க சொன்ன அந்த சிலையும் அந்த வழிபாடும் அங்க இருக்கு இல்லையா?
ம் ம் கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா. அப்ப என்னன்னா அந்த அஸ்வினி முதல் அந்த ரேவதி வரையிலும் இயக்கம் இருக்கும் பொழுது எல்லா நிலையிலிருந்து நம்ம வெற்றி பெறலாம்.
ம். ம்.
ஒரு ஹியூமன் பாடியை பன்னெண்டு பார்ட்டா பிரிக்கலாம். நைன் பிளானட்ஸ் இருக்கு, டுவெண்ட்டி செவன் நட்சத்திரங்களுடைய எல்லா பார்ட்டுமே இங்க இருக்குது.
ம்.
அது எல்லாமே ஒரே இடத்துல ஒரே நிலையில ஒரே வழிபாட்டால மாறணும்னா முருகனை தவிர வேறு யாரும் இல்லை. அது பழனி தான் கொடுக்கிறது. அதனால இந்த கோலம் தான் பார்க்கணும், இதை தான் செய்யணுன்றது எதுவுமே இல்லை. செல்வம் பெறணுமா, வெற்றி பெறணுமா, ஒரு நாள் முழுவதும் பழனியில் இருங்கள். இந்த தரிசனத்தை அனைத்தையும் பாருங்கள். ஒவ்வொரு மாதத்திலும் மாற்றம் உறுதி.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுடைய வழிபாடை அந்த அதனுடைய விளக்கம், பழனி மலைக்கு போகக்கூடிய அந்த ஒரு தாத்பரியத்தை ரொம்ப அழகா எங்களுக்காக இன்னைக்கு இந்த விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. வாஸ்து மேல உங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நீங்க உங்களுடைய சொந்த அனுபவத்துல நீங்க ஏன் வாஸ்துவை இவ்வளவு நம்புறீங்க?
அதாவதுமா, இப்போ என்னுடைய மூச்சும் பேச்சும் நான் murugan எப்படி சொல்றேனோ அது போல என்னுடைய மூச்சும் பேச்சும் வந்து வாஸ்து தான். சரிங்களா? ஏன் அப்படின்னா, நான் ஆகமம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா மறந்துட்டாங்க.
ம்.
நிறைய பேருக்கு ஆகமம்னா என்ன மீனிங்னு கூட தெரியாது.
ம்.
இது வந்து கோவிலுக்கு தான் ஆகமம் இருக்கு, ஆகமம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆகமம் என்பது என்னன்னா நெறிப்படுத்துதல். ஆகமம் என்பது என்ன?
நெறிப்படுத்துதல்.
நெறிப்படுத்துதலை தான் ஆகமம்னு சொல்றோம். இப்போ ஆகமம் எதற்கு வழங்கப்பட்டது அப்படின்னா, ஒரு மனிதன் கர்ம வினைகளை சுமந்து பிறக்கின்ற பொழுது அதிக கர்மா இருந்தா அவன் உடம்பு மனசும் அங்கங்கேயும் அலைஞ்சுட்டு இருக்கும்.
ம்.
அதை நெறிப்படுத்துறதுக்குன்னு ஒரு விதி உண்டு இருக்கு. அதை நெறிப்படுத்துற விதமாகத்தான் ஆலயங்கள் இருக்கிறது. இன்னைக்கு எந்த ஆகமம் அழியாம இருக்குன்னா ஆலயத்திற்குட்பட்ட ஆகமம் மட்டும்தான் அழியாம இருக்கிறது. மற்ற அறுபத்தி மூணு ஆகமங்களும் அழிஞ்சு போச்சு. மற்ற அறுபத்தி மூணு ஆகமங்களும் என்ன பண்ணிடுச்சு, அவரவர் பார்த்த விதத்திற்கேற்ப அது என்ன பண்ணிடுச்சுன்னா மாறிடுத்து.
அழிஞ்சு போயிடுச்சு.
இப்போ நம்மளுடைய வாஸ்துவினுடைய பெயர் பிரணவ வாஸ்து. அதாவது ஆகம விதி வாஸ்துனாவே அதை நாம ஃபாலோ பண்றது தான். நம்ம வாஸ்துல கட்டாயமா வீட்டுக்குள்ள கழிவறை இருக்காது. நம்ம வாஸ்துல என்ன இருக்காது?
ம்
கட்டாயமா கழிவறை இருக்காது. ஏன் கழிவறை இருக்காது அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு வினையை கொடுப்பது நோய் தான். எது நோய் வந்துட்டாலே அவனால சிறப்பா இருக்க முடியாது இல்லையா?
ம்
அந்த நோயை கொடுக்கறது எதுவா இருக்கும்? கழிவுகள் தான் இருக்கும். ஆனா இன்றைய கலியுகத்துல அது சாத்தியம் இல்லை. இன்றைய கலியுகத்துல அது என்ன இல்லை?
சாத்தியம்.
சாத்தியம் இல்லை. அந்த ஆகமத்தை தான் நம்ம என்ன பண்றோம்னா சொல்லி வரோம். இதுல ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் முன்னாடியே நிறைய முறை சொல்லியிருக்கேன். பஞ்சபூதம் என்பது நமக்கு பூமியில் இருக்கிறது, நம்ம உடம்புலையும் பஞ்சபூதம் இருக்கிறதுன்றதை அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். இந்த பஞ்சபூதத்தை வீட்டுக்குள்ள ஆகமப்படுத்தி நெறிப்படுத்துறதன் பெயர் தான் வாஸ்து.
ம்
இதுல ஒரு பூதம் உங்க வீட்டுல குறைஞ்சாலும் அந்த பூதத்திற்குரிய செயல்பாடு உங்க உடம்புலையும் குறைஞ்சிரும். புரியுதுங்களா?
ம்
எந்த பூதம் உங்களுடைய உடம்புலையும் உங்க வீட்டிலையும் இல்லையோ அதற்கு உரிய குறைபாடுகள் கட்டாயமாக ஏற்படும். இப்போ உதாரணமா சொல்லணும்னா, ஒருவருக்கு தென்கிழக்கு அப்படின்றது பாதித்திருக்குன்னு வச்சுப்போமே. இந்த தென்கிழக்கு அப்படின்றத அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம உடம்புல அதை நிலத்தத்துவம்னு எடுத்துப்பாங்க. இப்ப அக்னி மூலையில கழிவறையோ, அக்னி மூலையில படிக்கட்டோ, அக்னி மூலையில செப்டிக் டேங்க் இருக்கும் பொழுது அந்த தென்கிழக்கு ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிரன். யாரு? சுக்கிரன்.
சுக்கிரன். ம்
அப்ப வீட்டுல சுக்கிரன் யாருன்னா ஒரு பெண். அப்போ இந்த கழிவறை, படி, அதுக்கப்புறம் போர்வெல், இது எல்லாமே கேதுவை குறிக்கும். அந்த பிளேஸ் யாரோடதுன்னா சுக்கிரனோடது. இப்ப சுக்கிரனும் கேதுவும் எகைன்ஸ்ட். சுக்கிரன் கேதுவும் என்ன?
ம் ஆப்போசிட்.
எகைன்ஸ்ட்.
ம்
அப்போ அந்த வீட்டுல உள்ள பெண் இருக்கா பாத்தீங்களா, அவளுக்கு யூட்ரஸ், தைராய்டு, பிரெஸ்ட் கேன்சர் இது போன்ற நோய்களை கேது என்ன பண்ணுவான்னா கொடுத்துருவான். அப்போ ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண் நோய்வாய்ப்பட்டு இருக்கான்னா உங்க வீட்டு லட்சுமியே நோய்வாய்ப்பட்டு இருக்கான்றதுதான் அர்த்தம்.
ம்
லக்ஷ்மிக்குரிய மெஷின் என்ன இல்லை, சரியில்லை. அப்ப லக்ஷ்மிக்குரிய மெஷினே சரியில்லைன்னா அவ பணத்தை கொடுக்க முடியுமா?
இல்லை.
முடியாது. அப்போ அவ நோய்வாய்ப்பட்டுட்டா ஒரு வீட்டுல பெண் விளக்கேற்றும் பொழுதுதான் வெற்றி கிடைக்கும்னு சொல்லப்படுது. அந்த அந்த செயல் அப்படியே போயிடுறதா?
ம்
அப்ப தென்கிழக்கு அவுட் ஆயிடுத்துன்னா செல்வ வளமும் அவுட்டு. அப்போ ஒரு ஜாதகத்துல நிலத்தத்துவத்தை வச்சுதான் செல்வ வளத்தை என்ன பண்றாங்க, சொல்றாங்க. இப்போ ஒரு
இப்போ நீங்க இதுல ஒரு சந்தேகம் என்னன்னா, ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த அளவுக்கு யாரும் வாஸ்து பார்க்கல.
ம்
இந்த மிட் நைன்டிஸ், அதாவது தொண்ணூறு ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் வாஸ்து பார்த்தாங்க. இப்போ வந்து கட்டுற இடங்கள் எல்லாமே வாஸ்து பார்த்து தான் கட்டுறாங்க.
ம்
இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட் லைஃப்க்கு மாறிட்டோம்.
ம் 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 ம்
எல்லார் வீட்டுக்குள்ளேயும் நீங்க சொல்ற அந்த பாத்ரூம் இல்லாம இருக்க முடியாது. அந்த காலத்துல தான் வீட்டுக்கு வெளியில கழிவறை வந்து வச்சாங்க. அப்போ அப்படிதானே இருக்கு எல்லாரோட லைஃப் ஸ்டைலும்.
அதாவதுமா, அதாவது அந்த காலத்துல வாஸ்து பார்க்கலன்னு நம்ம சொல்ல முடியாது.
அதுக்கு என்ன ஒரு வழி?
அதுக்கு பேரு தான் ஆகம விதி, சிற்ப சாஸ்திரம்னே ஒண்ணு இருக்கிறது.
ம்
அதை தான் நம்ம மறந்துட்டோம். அதை தான் நம்ம என்ன பண்ணிட்டோம், மறந்துட்டோம்.
மறந்துட்டோம்.
அந்த காலத்துல ஹாஸ்பிட்டல் நிறைய இருந்ததா?
இல்ல இல்ல
சிசேரியன் நிறைய இருந்ததா? குழந்தைங்க வந்து செயற்கை முறையில வந்தாங்களா? இன்னைக்கு ஏன் அதெல்லாம் இருக்கு?
இல்லை. ம்
அப்போ எது எல்லாம் இல்லாம இருக்கணும்னு வீட்டுல நினைச்ச வரையும் இந்த ஹாஸ்பிட்டலோ மருத்துவமோ செயற்கை முறையோ கிடையாது. அதை கொண்டு வந்து பரவாயில்லைன்னு நம்ம வீட்டுல கால சூழலுக்கேற்ப வச்சோம். இப்போ இந்த உடம்ப பாத்துக்கிறதுக்கான விஷயங்கள் தான் இந்த உலகத்துல நிறைய இருக்கு. தெருவுக்கு நாலு ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா? தெரு ஒரு நாளைக்கு ஒரு நோயாவது ஒரு மனுஷன் உடம்புல இல்லாம இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியுமா?
இல்லை.
முடியாது இல்லையா? அப்போ அந்த கழிவறை இல்லாத போது இன்னைக்கும் கிராமப்புறத்துல பாத்தீங்கன்னா இருக்காது. கோவிட் வந்துச்சு, நகரத்துல அதிகமா அடி வாங்கினுச்சா கிராமத்துல வாங்கினுச்சுங்களா? ஆஹ் அப்போ நகரத்தில் இது எல்லாம் இருந்தது, கிராமத்தில் இது எல்லாம் இல்லை.
நகரப்புறங்கள் தான் நிறைய.
கிராமம் எல்லாம் பிழைத்தது, நகரம் எல்லாம் பாதிப்படைந்தது. அப்போ இந்த இடத்துல எல்லாமே பஞ்சபூதத்தினுடைய அடிப்படை தான். இந்த பஞ்சபூத வசீகரம் இல்லைன்னாலே அந்த வீட்டுல தெய்வ வழிபாடே நடக்காது. என்ன நடக்காது?
தெய்வ வழிபாடு.
தெய்வ வழிபாடே நடக்காது. இப்போ உங்க வீடு வாஸ்துப்படி இருக்குன்றதை நீங்க எப்படி தெரியுமா உறுதிப்படுத்திக்கலாம்? தெய்வ வழிபாடு தினசரி நடந்தா உங்க வீடு வாஸ்துப்படி இருக்குதுன்றது உறுதி. இவெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, தெய்வ வழிபாடுனா விளக்கேத்தி வைக்கிறது, நெய்வேத்தியம் பண்றதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. ஒவ்வொரு நாளும் உங்க வீட்டுல பஞ்சபூத கிரக கூட்டு சேர்க்கை ஏற்படணும். அது எப்படி ஏற்படுத்துறது அப்படின்னா, இப்போ நெருப்பு தத்துவம்னு நம்ம சொல்றோம். நெருப்பு தத்துவத்தை பூஜை அறையில நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம்னா விளக்கின் வடிவமாக. நிலத்தத்துவம்னு சொல்றோம். இன்னைக்கு நிறைய படங்கள் எல்லாமே வந்துடுது. ஆனா அன்னைக்கு எப்படின்னா பிடிமண், அதுக்கு யாரு? விநாயகர். சாணம் விநாயகர். இது என்ன?
ம்
நிலத்தத்துவம். காற்று தத்துவம், இது என்னன்னா சாம்பிராணி, ஊதுபத்தி. இது காற்றின் மூலம்தான் பரவி என்ன பண்ணும்னா செயல்படும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நீர் தத்துவம். நீர் மாத்திரத்துக்குன்னு இன்னைக்கும் நம்ம என்ன பண்ணிப்போம்னா ஒரு பஞ்ச பாத்திரத்துல நீர் வச்சிருப்போம்.
தண்ணி வச்சுப்போம்.
அதுக்கப்புறம் நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் என்பதும் நீர் தத்துவம். மணி, இது ஆகாய தத்துவம். புரியுதுங்களா? இந்த ஒரு இறைவன் திருவுருவத்திற்கு முன்பு நாம என்ன பண்ணணும்னா விளக்கு, தெய்வப்படம், நீர், நெய்வேத்தியம், அந்த மணி அடித்து தீபாராதனை காட்டுகின்ற பொழுது அந்த மணி தான் ஆகாய தத்துவம். அந்த மணி அடிக்கலைனாலே உங்க பூஜை வந்து எங்க போகலன்னா ஆகாயத்துக்கு போகல, தேவர்கிட்ட போகலன்றது அர்த்தம்.
போல. ம் ம்
இதை யாரு தினசரி செய்கிறார்களோ அவர்கள் வீடு தான் வாஸ்துப்படி இருக்கு. இந்த விதியில, இந்த பஞ்சபூதத்துல நான் சொன்ன விதியில எந்த ஒரு பொருளும் விட்டு போட்டாலும் அந்த பூஜை என்ன வந்து பலன் கிடையாது. அந்த பூஜை என்ன கிடையாது?
பலன் கிடையாது.
நெய்வேத்தியம் இல்லைன்னாலோ, ஊதுபத்தி இல்லைன்னாலோ, மடி அடிக்கலைனாலோ அந்த பூஜை என்ன கிடையாது?
பலன்.
வெற்றி கிடையாது. இந்த ஐம்பூத கூட்டு சேர்க்கை ஏற்படும் பொழுதுதான் அங்க வந்து உயிரோட்டம் என்பதே இருக்கும். அந்த உயிரோட்டத்தில் கலந்த உணவை தான் நம்ம பிரசாதம்னு சொல்றோம்.
வெளியில இருக்கிற வரை அது உணவு, ஆனா தெய்வ சன்னதிக்குள்ள போனா அது பிரசாதம்.
பிரசாத்.
ஏன்னா அந்த தெய்வம் தான் ஐம்பூதத்தையே கட்டுப்படுத்துறது. அந்த ஐம்பூதம் கட்டுப்பட்டு இருக்கிற இடம் தான் ஆலயம். அப்ப ஆலயத்துக்கு போறப்ப கிடைக்கிற நிம்மதி வீட்டுல ஏன் கிடைக்கல அப்படின்னா, வீட்டுல பஞ்சபூதம் கரெக்டா இல்லை, வாஸ்து சரியா இல்லை.
ம்.
அப்ப இந்த தெய்வ வழிபாட்டிலேயே உங்களுக்கு டெய்லி இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ண முடியலன்னா உங்க எண்ணங்களுக்கு, நல்ல எண்ணங்களுக்கு உயிரோட்டமான வீடு அது என்ன பண்ணாது, இருக்காது.
இருக்காது.
அந்த விதிகளைத்தான் ராசி, கிரகம், நட்சத்திரம் இந்த அடிப்படையில் ஹியூமன் பாடிக்கும் வீட்டுக்கும் கண்டிப்பா கனெக்ட் இருக்கு. ஒரு வீட்டை பார்த்தாலே அவங்க ஜாதகத்தை கையில எழுதி கொடுத்துருவேன். வீட்டை பார்த்தே எல்லாருமே ஜாதகத்தை பார்த்தே பலன் சொல்றது கஷ்டம்.
ம். எ- எப்படி இருப்பான்? ம்.
ஆனா ஒரு வீட்டை பார்த்து ஜாதகத்துல இப்படிதான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதை வந்து சொல்றது தான் நான் சாதித்த சாதனை என்பதை விட இறைவன் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புத வரம். அதை நான் என்று சொல்வதை விட அவன் என்னை ஒரு கருவியாக வழிநடத்துறதை நான் மக்களுக்கு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நிச்சயம். ம்.
இப்படி இருந்தாதான் அந்த வீடு வாஸ்து. இப்ப சொல்லுங்க, வாஸ்து முக்கியமா இல்லையா?
இல்ல, ரொம்ப முக்கியம்.
ஆ
ஆஹ் அதை விட தீர்க்கமா நீங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கட்டிட அமைப்பை மாத்துறதை விட வீட்டுல நம்ம வழிபடுற முறைகள்லயே மாற்றம் கொண்டு வந்துட்டாலே
கட்டிடமைப்பு தவறா இருந்தாலே வழிபட முடியாதுன்னு சொல்ல வரேன்.
முடியாது. ஆஹ் ஒரு சின்ன அந்த நம்ம கடவுள்கிட்ட வச்சிருக்கிற அந்த மணியை வந்து டெய்லி அந்த ஓசையை எழுப்பி இறைவனை வந்து கூப்பிட்டாலே வந்து அந்த வீடு சுபிட்சமா இருக்கும், வாஸ்துக்கு குறைபாடு இல்லாம இருக்கும்னு அழகா சொல்லியிருக்கீங்க.
கட்டாயமா
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு கேட்க கேட்க. தொடர்ந்து வர அடுத்த எபிசோட்ஸ்லயும் இதை பத்தி பேசுவோம் சார்.
கட்டாயமாம்மா, கட்டாயமா.
நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா. வெற்றிவேல் முருகா.